ஒரு காலத்தில் நம்ம எல்லாரும் போய் மாங்கு மாங்குன்னு வேலை பார்த்தோம், அப்பா அம்மா சொல்றதுக்கு கடைக்கு போய் வாங்கியாந்து கொடுக்குறது. ஸோ பட் ஆனால் இப்போ இப்போ வந்து எல்லா ஃப்ளாட் சிஸ்டம், அப்பார்ட்மெண்ட் சிஸ்டம், வீடு, தனி வீடு எல்லாத்துக்கும் ஜெப்டோன்னு வந்துருச்சு, இன்னும் பிளிங்கிட்னு வந்துருச்சு. எல்லாருமே வீட்டுக்கே எல்லாரும் கொண்டாந்து டெலிவரி பண்ணிடுறாங்க. நம்மளும் வெளியில போகிறதில்ல, குழந்தைங்களும் வெளியில போகிறதில்ல. குழந்தைங்களையும் கொஞ்சம் ஆக்டிவ் ஆக்கணும். நமக்கு அப்படி ஒரு விருப்பமும் இருக்குது இல்லையா? குழந்தைங்களுக்கு உலகம் தெரியணும். ஸோ இப்போ இதெல்லாம் என்கரேஜ் பண்ணுறதுக்கு ப்ராபப்ளி வந்து நம்ம ஒரு Pocket Money கொடுக்குறாங்க, நிறைய வீட்டில் கொடுக்குறாங்க. ஸோ இப்போ இந்த அதை போய் நீ இந்த கடையில் வாங்கிட்டு வா, நீ இந்த இந்த காரத்தோட இந்த வீட்டில் இந்த இந்த ஹெல்ப் பண்ணு, இதெல்லாம் பண்ணினா உனக்கு நான் ஒரு இருபது ரூபா தர்றேன், இருபத்தஞ்சி ரூபா தர்றேன் அப்படிங்கிறாங்க. ஸோ பர் டேக்கு இருபத்தஞ்சுனா மாதத்துக்கு ஒரு எழுநூற்றம்பது ரூபா கொடுப்பீங்க. அவங்களும் டிசிப்ளின் ஆவாங்க, அவங்களுக்கும் பணம் சேருது. ஸோ அவங்க ஒரு எட்டு வயசுலேருந்து இந்த Pocket Money நீங்கள் கொடுக்குறீங்க. அந்த எழுநூற்றம்பது ரூபாயை வந்து இந்தாப்பா ஓம் பேர்லேயே உனக்கே நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடுறேன். அந்த காலத்தில் என்ன பண்ணுவோம், ஒரு உண்டியலில் போட்டு அப்புறம் அதை உடச்சி ஏதாச்சும் அந்த கிஃப்ட்டு வாங்கி கொடுப்போம். அப்படி இல்லாமல் இன்றைக்கி நிறைய அவென்யூஸ் இருக்குது. ஸோ அப்படிங்கிற இந்த எழுநூற்றம்பது ரூபாயை ஓம் பேர்லேயே சேவிங்ஸாக போட்டுருவோம்ப்பா அப்படின்னு இன்றைக்கி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். எஸ்ஐபி வந்து as low as ninety nine ருபீஸுக்கு நீங்கள் போடலாம். ஃபார் அசம்ஷன் பர்பஸஸ் இதே எழுநூற்றம்பதை கொடுக்குறீங்கன்னு எடுத்துக்கிறேன். ஸோ கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு வருஷத்துக்கு வந்து நீங்கள் எழுநூற்றம்பது ரூபா மாதம் மாதம் அவருக்கு கொடுக்குறீங்க, சம்பளம் மாதிரி கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. பதிமூணு வருஷம் மட்டும் போடுங்க. இருபத்தோரு வயசுக்கு மேலே அவர் காலேஜ் முடிச்சிருவார். அதுக்கப்புறம் அடுத்த முப்பத்தொம்போது வருஷத்துக்கு விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ரூபா கூட போட போகிறதில்ல, போட்ட பணத்தை அப்படியே விட்டுறீங்க. ஸோ அவருடைய அறுபதாவது வயசில் எனக்கு அப்பா அம்மா வேலை பார்த்ததுக்கு என்ன கிஃப்ட் கொடுத்தாங்கன்னு அவர் எழுந்து எந்திரிச்சு பார்த்தாருன்னா, ஸ்டேட்மெண்ட் எடுத்து பார்த்தாருன்னா கிட்டத்தட்ட ரெண்டு கோடியே முப்பத்தி நாலு லட்சம் ரூபா கையில் இருக்கும். This is an amazing amount. நீங்கள் எந்த கால்குலேஷனில் போட்டு பார்த்தாலும் மாதம் மாதம் எழுநூற்றம்பது ரூபா போட்டது இந்த குழந்தையினுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு கோடியே முப்பத்தி நாலு லட்சம் ரூபா கிடைக்குது. Return on investment twelve percent per year கிடைக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டு இருக்கோம். சிறு வயதில் நான் வீட்டுக்கு ஃபேமிலிக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு என்னுடைய தொகை இவ்வளவு இருக்கு.